வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சும் இலங்கை நிலவரங்களையும் பூகோள அரசியல் நிலவரங்களையும் கலந்த ஒரு செய்தி வீச்சாக நகர்த்தப்பட காத்திருக்கின்றது. அந்த வகையில் கிரீன்லாந்தை மையப்படுத்தி அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகளுக்கு தனது புதிய வரி அச்சுறுத்தல்களை விடுத்துக் கொண்ட போது ஐரோப்பாவும் வேறு வழியின்றி ஒரு நகர்வை செய்ய தலைப்பட்டது. ஐரோப்பாவின் அந்த நகர்வு ட்ரேட் பசூக்கா எனப்படும் வணிக பசூக்கா தாக்குதலை மையப்படுத்தியதாக இருந்தது. ஐரோப்பா அமெரிக்காவை நோக்கி தனது வணிக பசூக்காவை அடிக்க ஆயத்தமான வேளைதான் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் கடந்த வாரம் இடம்பெற்ற உலக பொருளாதார மாநாட்டின் பின்னணியில் ஒரு தனிவு நிலையை மேற்கொண்டு ஒரு சமரசத்தை எட்டியிருக்கின்றார். இரண்டாம் உலகப் போர்க்காலத்தின் போது அமெரிக்க படைத்துறையால் பரவலாக பயன்படுத்தப்பட்ட அந்த நாட்டின் புதுமையான ஆயுத கண்டுபிடிப்பாக பெசூக்கா என்ற ஆயுதம் இருந்தது. இந்த பெசூக்கா தான் உலகின் முதலாவது உந்துகணை ரக தாங்கி எதிர்ப்பு ஆயுதம் என்பதும் ஒரு பதிவுக்குரிய விடயம். இதனால் தான் இந்த பெசூக்கா ஆயுதத்திற்கு இன்றும் பெயர் உண்டு. தமிழர் தாயகத்தின் விடுதலை போராட்ட தடத்திலும் இந்த பெசூக்கா ஆயுத அடிகளுக்கு சிறப்பு பதிவுகளும் உண்டு. அமெரிக்க கண்டுபிடிப்பாக இருக்கும் இந்த பசூக்கா என்ற பதத்தை அமெரிக்கா மீதான ஒரு எதிர்வினைக்குரிய செயற்பாட்டில் திருப்பி தாக்க பயன்படுத்தப்படுவது உலகில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் விடயம் என்பதால் தான் அமெரிக்கா கிரீன்லாந்தை மையப்படுத்தி தனது முன்னைய பங்காளி நாடுகளுக்கு புதிய வரியை விதிக்க ஆயத்தமான போது ஐரோப்பாவும் அதற்கு பதிலடியான வரி விதிப்புக்காக இந்த ட்ரேட் பசூக்கா என்ற பதத்தை கையில் எடுத்திருந்தது. இந்த வணிக பசூக்கா ஒரு ராஜதந்திர நகர்வாகத்தான் இருந்தது. இதே போல இன்று சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பெண்டா டிப்ளோமசி எனப்படும் பெண்டா கரடிகளை மையப்படுத்திய ராஜதந்திரத்தின் கவலைக்குரிய ஒரு அத்தியாயத்தையும் காண முடிந்தது. சீனா தைவானை தாக்கினால் ஜப்பான் அதனை தடுக்க இராணுவ ரீதியாக தலையிடும் என ஜப்பானின் புதிய பிரதமர் தெரிவித்த கருத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மீண்டும் கொதிநிலைப்படுத்திக் கொண்டதால் சீனா ஜப்பானுக்கு கடனாக கொடுத்த பண்டா கரடிகளை இன்று ஜப்பான் திருப்ப அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கின்றது. இது ஒரு துன்பியலான கவலைக்குரிய ஃபெண்டா டிப்ளோமசியாக இன்று உலக அரங்கில் தெரிந்தது.
டோக்கியோவில் இருந்த ஜுனோ மிருகக்காட்சி சாலையில் இந்த இரட்டை பெண்டாக்களை இறுதியாக பார்க்க கடந்த ஞாயிறன்று ஜப்பானியர்கள் மணிக்கணக்கில் காத்திருந்து முண்டியடித்து ஒருவாறு லட்சக்கணக்காக திரண்டிருந்தாலும் ஆக மொத்தம் நான்காயிரம் பேருக்குத்தான் பார்வையிட அனுமதி கிடைத்த நிலையில் இந்த கதாநாயக இரண்டு பண்டாக்களும் இன்று சீனாவுக்கு மீண்டும் பறந்தன. ஜப்பானியர்களுக்கு இது ஒரு கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் ஜப்பானில் இப்போது எந்த பண்டா கரடிகளும் இல்லை என்பது ஒரு பதிவு. இவ்வாறாக உலக ராஜதந்திர தடங்களில் பசூக்கா ராஜதந்திர தடம், பெண்டா எக்ஸிட் ராஜதந்திரம் போன்ற உயர்மட்ட ராஜதந்திரங்கள் இருக்கும் நிலையில் உலக நிலவரத்திலிருந்து உள்ளூர் நிலைமைக்கு சற்று திரும்பினால் சுமந்திரனின் பிடியிலுள்ள தமிழரசு கட்சி இப்போது ஸ்ரீதரனை நோக்கி இரண்டு முறை பதவி பறிப்புகள் என்ற அதிகாரத்துவ பசூக்கா அடிகளை அடித்திருப்பது ஒரு வகையில் அண்ணன் உண்ணாததெல்லாம் அன்னிக்கு லாபம் என்ற வகையிலானதாக தெரிகின்றது. அதாவது ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியிலிருந்து முற்றாக கழற்றிவிட்டால், இல்லை என்றால் அகற்றிவிட்டால் அது முழுக்க முழுக்க தனக்கு அரசியல் ரீதியில் லாபமாகும் என்பதை அறிந்த சுமந்திரன் இதனை திட்டமிட அதற்கு ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனும் துணை போய் இருக்கின்றார். கவலைக்குரிய வகையில் என்றால் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் Sri Lanka வின் குடிசார் நிர்வாக கட்டமைப்பில் ஒரு இராணுவ முகத்தை நுழைய வைக்க ஸ்ரீதரன் ஆதரவாக ஒரு வாக்கை செலுத்தியதான குற்றச்சாட்டின் ஊடாக இதற்கு வழி சமைக்கப்படுவதாக தெரிகின்றது. இந்த வழி சமைப்பின் நீட்சி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் Sri Lanka வின் அரசியலமைப்பு சபையிலிருந்து விலகுமாறு கட்சியின் சுமூகம் எதிர்பார்த்த தமிழரசின் சோகோல் அரசியல் குழுவின் குழு முதலாவது பெசுகா அடியை அடித்தது. ஆயினும் அந்த அடியால் தான் பெரிதும் அதிரவில்லை என ஸ்ரீதரன் காட்டிக்கொண்டார். அந்த முடிவை ஏற்க அவர் மறுத்தார். அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதா இல்லையா என்ற முடிவை எடுக்க வேண்டியது தானே தவிர வேறு யாரும் இல்லை என குறிப்பிட்ட ஸ்ரீதரன் தான் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து பதவி விலகப் போவதில்லை எனவும் தான் எந்த தவறும் இழைக்கவில்லை என்றும் வாதிட்டுக் கொண்டார். இந்த நிலையில் முதலாவது பசூக்கா அடிக்கு அசையாத ஸ்ரீதரனை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்ற இரண்டாவது பசூக்கா அடியின் ஊடாக சுமந்திரன் தரப்பு கையாள முனைகின்றது. கடந்த ஞாயிறன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடந்த நிகழ்வு ஒன்றுக்கு பின்னர் இரண்டாவது பசூக்கா அடியை சுமந்திரன் அடித்தார். ஸ்ரீதரனிடம் உள்ள அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர் பதவியை கோடீஸ்வரனுக்கு வழங்கும் வகையில் அடிக்கப்பட்ட இந்த அடிக்கும் ஸ்ரீதரன் இதுவரை பெரிதும் அசைந்ததாக தெரியவில்லை. எனினும் அவரை தொடர்ந்தும் அடித்துக் கொள்ள சுமந்திரனின் அணி முடிவு செய்திருப்பது ஸ்ரீதரனுக்கும் புதிய உபத்திரத்துக்குரிய கண்டமாகத்தான் தெரிகின்றது. எனினும் ஸ்ரீதரனை நாடாளுமன்ற குழு பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான எந்த ஒரு இறுதி தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை என தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் ஒரு சமாளிப்பை செய்திருப்பதை நோக்க வேண்டும். ஆகையால் இந்த வாரம் இல்லையென்றால் எதிர்வரும் நாட்களில் இந்த விடயத்தில் ஸ்ரீதரனை நோக்கிய புதிய அதிர்வுகள் தமிழரசிலிருந்து புறப்படக்கூடும் என்பதை எதிர்பார்த்து கொள்ளலாம். ஆனால் இவ்வாறான நகர்வுகள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு என்பதுதான் தெரியவில்லை.
ஆக மொத்தம் தமிழரசு கட்சி கடந்த வார இறுதியில் திருகோணமலையில் நடத்திய பொங்கல் விழாவுடன் அதன் உள்ளக பிரச்சனைகளில் ஒரு புதிய அத்தியாயம் தற்போது பொங்கி நுரை தள்ளுகின்றது. எதிர்வரும் நாட்களில் சுமந்திரன் தரப்பின் இந்த நகர்வுக்கு எதிராக கிளிநொச்சியில் ஸ்ரீதரன் ஆதரவு போராட்டங்கள் கூட இடம்பெறக்கூடும் என்பதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தன்னை நோக்கி ஒரு வளையம் கட்டப்படுவதால் இந்த சுமந்திர வளையத்தை இல்லைன்னா சுமந்திர வியூகத்தை எப்படி ஸ்ரீதரன் உடைக்கப் போகின்றார் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் இப்போது தமிழரசு கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர்களில் பெரும்பான்மையானோரின் வகிபாகம் சுமந்திரனின் பிடியில், அவரது மடியில் உள்ளது. தமிழரசு கட்சியில் முன்னர் ஒரு கட்டத்தில் சுமந்திரன் புலிநீக்க அரசியலை செய்ய தலைப்பட்டமை வெளிப்படையான ஒரு விடயம். அதன் விளைவாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இதே ஜனவரி மாதம் இடம்பெற்ற ஸ்ரீதரனுடனான தலைமைத்துவ போட்டியில் சுமந்திரன் நூற்றி எண்பத்தி நாலுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு என்ற வாக்குகள் அடிப்படையில் தோல்வியை கண்டிருந்தார். ஆனால் இந்த தோல்விக்கு பின்னர் ஊடக ஒலிவாங்கிகள் மற்றும் கேமராக்களுக்கு முன்னர் ஸ்ரீதரனை பகிரங்கமாக வாழ்த்தி கொண்ட சுமந்திரன் ஸ்ரீதரனின் கைகளை உயர்த்தி பிடித்து நாம் இருவரும் ஒரே உரைவாளாக இருந்து கட்சியை வளர்ப்போம் என சொல்லிக் கொண்டாலும் பின்னர் அதே சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு ஆப்பு வைத்து உருவாக்கிய மோதல் இரண்டு வருடங்கள் கடந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜனவரியிலும் தீராமல் நகர்கின்றது. இப்போது கட்சியிலிருந்தே ஸ்ரீதரனை நீக்குவதற்கான தனது பசூக்கா அடிகளை அடிப்பதற்கு சுமந்திரன் தீவிரப்படுகின்றார். இதற்கு மறுபுறமாக Sri Lanka வின் கணக்காளர் நாயகம் என்ற பொறுப்புக்கு Sri Lanka வின் இராணுவ அதிகாரி ஒருவரை நியமிப்பதற்கு ஆதரவாக அரசியலமைப்பு பேரவையில் ஸ்ரீதரன் வாக்களித்துக் கொண்டதாக கூறப்படும் விடயம் இன்னமும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயம்தான். இந்த விடயத்தில் தான் தவறு ஏதும் செய்யவில்லை எனவும் தன் மீது குற்றஞ்சாட்டுவது போல தான் குடிசார் நிர்வாகத்தில் ஒரு இராணுவ கேணலை புகுத்தும் அரசு தரப்பின் நகர்வுக்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை எனவும் ஸ்ரீதரன் சொல்லிக் கொள்கிறார். அத்துடன் தன் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்குமாறு Sri Lanka நாடாளுமன்றத்திலும் அவர் பகிரங்க சவால் விடுத்தார். குறிப்பாக எதிரணி உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகராவுக்கு கடந்த வாரம் அவர் இந்த சவாலை விடுத்திருந்தார். தென்னிலங்கையின் ஆங்கில ஊடகங்கள் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற அரசியல் முகங்கள் வழங்கிக் கொள்ளும் தரவுகளின் அடிப்படையில் ஸ்ரீதரன் அரசாங்கத்திற்கு ஆதரவாக அரசியலமைப்பு பேரவையில் தனது வாக்கை செலுத்தியதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் ஸ்ரீதரனை பொறுத்தவரையோ இராணுவ அதிகாரி ஒருவருக்கு ஆதரவாக தான் வாக்களித்துக் கொண்டேனா இல்லையா என்ற விடயத்தில் இதுவரை அவர் தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆதாரங்களுடனும் ஒரு விளக்கத்தை முறையாக வழங்காத நிலை அவருக்குரிய பலவீன நிலையாகவும் நோக்கப்படுகின்றது. ஸ்ரீதரனை பொறுத்தவரை தமிழ் தேசியத்தின் ஒரு அடையாளமாக மாவீரர் நாளுக்கு பொதுச்சுடரை கிளிநொச்சியில் ஏற்றி அஞ்சலிக்கும் ஒரு முக்கியமான முகமாக இருக்கின்றார் என்பதால் அவ்வாறான ஒரு முக்கியமான முகம் Sri Lanka வின் இராணுவ அதிகாரி ஒருவருக்காக அன்றுதரப்பின் உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஆதரவாக வாக்கை செலுத்தியிருந்தார். அது பாரதூரமான ஒரு விடயமாக அவருக்கு மாறத்தான் செய்யும். ஆனால் இங்கு வேடிக்கையாதனில் Sri Lanka வின் கணக்காளர் நாயக பொறுப்புக்கு இராணுவ அதிகாரி ஒருவரை நியமிக்க ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் ஆதரவாக இருந்தார் என்ற விடயத்தை தூக்கி பிடிக்கும் சுமந்திரன் போன்றவர்கள் கடந்த வருடம் வரை Sri Lanka வின் அதிரடிப்படை பாதுகாப்புடன் உலா வந்தவர்கள்தான்.
ஏன் இப்போது கூட மணலாற்றை மையப்படுத்தி தமிழரின் இனப்பெரம்பலையே மாற்றியமைக்கும் கிவுலோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டங்களுக்கு சுமந்திரன் அழைப்பு விடுத்தாலும் அவரும் இரா சம்பந்தனும் கடந்த காலத்தில் மைத்திரி ரணிலின் யகப்பாலனை எனப்படும் நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கிக் கொண்ட போது இதே மகாவலி எல்வலய சிங்கள குடியேற்றங்களுக்காக முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களின் எல்லைகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் மகாவலி அதிகார சபையால் சுவீகரிக்கப்படுவதற்கு ஏதுவான கைங்கரியங்கள் எல்லாம் நடக்கத்தான் செய்தன. இதற்கும் அப்பால் இவ்வாறான குடியேற்றங்களுக்கும் சேர்த்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஜெகப்பாலனையும், அதாவது ரணில் மைத்திரியின் நல்லாட்சி காலத்தின் வரவு செலவு திட்டங்களுக்கும் இதே தரப்பு ஆதரவு வழங்கி கையுயர்த்திய நகர்வுகளையும் பதிவுகளையும் அளித்துக் கொள்ள முடியாது. ஆகையால் சுமந்திரன் இப்போது கையில் எடுக்கும் கிவிலோயா எதிர்ப்பு போராட்ட அழைப்புகள் பொதுவாக இனம் சார்ந்த ஒரு எதிர்வினையாக தமிழரசு கட்சி சார்பாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் இதற்குள் அவரது சுயலாப அரசியல் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த நிலையில் தன் மீதான கழிவிறக்கத்தை உருவாக்க ஸ்ரீதரன் முயற்சிகளை செய்வதாகவும் அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் முயற்சி குறித்து அவர் மீண்டும் பேசி அனுதாபத்தை தேட முயல்வதாக சுமந்திரன் ஆதரவு ஊடக கிளிப்பிள்ளைகளும் சோசியல் மீடியா இன்ஃபுளுவன்ஸ் முகங்களும் சொல்லிக்கொள்ள தலைப்படுகின்றன. ஆனால் ஸ்ரீதரன் மீதான அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால், இல்லையென்றால் அவர் மீதான விமர்சனங்களுக்கு அப்பால், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி அனுராதபுரம் மாவட்டத்தில் நடந்த அவர் மீதான தாக்குதல் முயற்சி ஒரு கட்டுக்கதை அல்ல, மாறாக உண்மையாக அந்த தாக்குதல் நடந்தது. ஆனால் இந்த தாக்குதலின் பின்னணி இன்று வரை மர்மமானது. ஸ்ரீதரன் மீதான இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவும் இல்லை, குற்றஞ்சாட்டவும் படவில்லை. முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு மறுவருடமான இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஸ்ரீதரன் முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அவ்வாறாக அவர் நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு மறுவருடமான இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது Sri Lanka வின் பாதுகாப்பு செயலாளராக கோட்டாபாய ராஜபக்சே இருந்தார், அரசு தலைவராக மஹிந்த ராஜபக்சே இருந்தார். அப்போது ஸ்ரீதரனிடம் ஒரு டொயோட்டா ரக வாகனம் இருந்தது. அந்த வேன் ரக வாகனத்தில் பிற்பகல் ஒரு மணிக்கு கிளிநொச்சியிலிருந்து ஸ்ரீதரனும் சாரதி உட்பட்ட இன்னும் ஐவரும் புறப்பட்டனர். அந்த அணியில் Sri Lanka காவல்துறையை சேர்ந்த ஒரு மெய்ப்பாதுகாப்பாளரும் இருந்தார். இதனை விட அந்த வாகனத்தில் பயணம் செய்த இருவரில் ஒருவர் வவனியாவில் இறங்க இருந்த ஸ்ரீதரன் உறவினராக இருந்தார், மற்றவர் அவரது நெருங்கிய ஆதரவாளரின் புதல்வனாக இருந்தார். சுமார் மூன்று முப்பது மணிக்கு ஸ்ரீதரன் வாகனம் வவனியாவை அடைந்தது. வவனியாவில் இறங்க வேண்டியவர் இறங்கி சென்ற பின்னர் இந்த வாகனம் மிகுதி நான்கு பேருடன் மவதா மதவாச்சி ஊடாக பயணித்துக் கொண்டது.
அப்போது இலக்கத்தகடு இல்லாத ஒரு வெள்ளை வாகனம் அந்த வாகனத்தை, அதாவது ஸ்ரீதரனின் வாகனத்தை கடந்து சென்ற பின்னர் ஏ ஒன்பது வீதியால் சென்று கொண்டிருந்த ஸ்ரீதரன் வாகனம் அனுராதபுரத்தில் பாதையை மாற்றி புத்தளம் திருமலை வீதியால் சென்றபோது உலுக்குளம் பகுதியில் ஒரு இடத்தில் வீதியோரத்தில் இலக்கத்தகடுகள் இல்லாத வெள்ளை வாகனம் ஒன்றுக்கு அருகில் நின்ற இருவர் ஸ்ரீதரன் வாகனத்துக்காகவே காத்திருந்தவர் போல நின்று அந்த வாகனம் அருகில் வந்தபோது தம்மிடமிருந்த துப்பாக்கிகளை சடுதியாக எடுத்து ஸ்ரீதரனின் வாகனத்தின் முன்பக்கத்தை நோக்கி சுட்டிருந்தார்கள். இந்த வெள்ளை வாகனத்துக்குள் இன்னொருவர் சாரதி போன்ற பாணியில் இருந்தார். அவர் முதலில் இந்த தாக்குதலில் பங்கெடுக்கவில்லை. ஸ்ரீதரனின் வாகனத்தை நோக்கி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒரு துப்பாக்கி ரவை ஸ்ரீதரனின் வாகனத்தின் கண்ணாடியை துளைத்து உள்ளே பாய்ந்தது. ஆயினும் யாருமே காயமடையவில்லை. ஸ்ரீதரனின் வாகன சாரதி நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து தனது வாகனத்தின் வேகத்தை அதிகரித்தார். அந்த இடத்தை விரைவாக தாண்டி தப்பிச் செல்லும் பாணியில் அவரது சாரதித்தியம் இருந்தது. இந்த நிலையில் தாக்குதலாளிகள் இருவரும் வாகனம் வேகமாக செல்வது கண்டு தம்மிடமிருந்த கைக்குண்டுகளை வாகனத்தை நோக்கி வீசினர். கைக்குண்டுகள் வீசப்படுவதைக் கண்ட ஸ்ரீதரனின் வாகன சாரதி வாகனத்தை ஒரு பக்கமாக திருப்பி வேகமாக கைக்குண்டுகளை தவிர்க்கும் வகையில் கடக்க வீசப்பட்ட கைக்குண்டுகளில் ஒன்று வெடித்தது. இந்த வெடிப்பால் வாகனத்துக்கு பெரும் சேதம் ஏற்படாமல் விட்டாலும் வாகனத்தின் பின்புற டயர்களில் ஒன்று வெடித்தது. வாகனத்தின் டயர் வெடித்ததைக் கண்ட தாக்குதலாளிகள் தொடர்ந்தும் வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடுகளை நடத்தினர். இந்த நிலையில் தாக்குதலாளிகளில் மூன்றாவது நபராக இருந்த வெள்ளை வாகனத்தின் சாரதியும் தாக்குதலில் இணைந்து கொண்டார். ஸ்ரீதரனின் வாகனத்தில் ஏற்கனவே கூறியது போல Sri Lanka காவல்துறையைச் சேர்ந்த ஒரு ஒரு உறுப்பினர் இருந்தார். அவர் ஸ்ரீதரனின் பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டவராக இருந்தார். அவர் தனது கைத்துப்பாக்கியால் வெள்ளை வாகன தாக்குதலாளிகளை நோக்கி திருப்பிச் சுட முனைந்தார். அதன் பின்னர் வாகனத்தை நிறுத்தச் சொல்லி அவர் இறங்கி அவர்கள் மீது பதிலடி தாக்குதலை நடத்த ஆயத்தமான போது வெள்ளை வானிலிருந்து மூன்று துப்பாக்கிதாரிகள் தங்கள் துப்பாக்கிகளுடன் தமது வாகனத்தை நோக்கி ஓடத் தொடங்கினர். ஸ்ரீதரனின் பாதுகாப்பு அதிகாரியும் அவர்களை நோக்கி சுட ஆரம்பித்ததால் தாக்குதலாளிகள் தமது வாகனத்தில் ஓடி தப்பிக்கொண்டனர். இதுதான் ஸ்ரீதரன் மீது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இதன் பின்னர் டயர் வெடித்த வாகனத்தில் சில கிலோமீட்டர் தூரம் பயணித்த ஸ்ரீதரன் குழு நொச்சியாகமத்தில் உள்ள ஒரு சிங்கள வீட்டில் இருந்தபடி Sri Lanka காவல்துறைக்கு நடந்ததை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார்கள். ஸ்ரீதரனின் மெய்ப்பாதுகாவலரும் தனது காவல்துறை மேலதிகாரிகளுக்கு இந்த சம்பவம் குறித்து தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து அப்போது ஸ்ரீதரனின் நண்பேண்டா பாணியில் கொழும்பில் இருந்த சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனால் விஷயம் சொல்லப்பட்டது. இது குறித்து சுமந்திரன் தான் Sri Lanka காவல்துறை வட்டாரங்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை செய்து இந்த தாக்குதலை கொழும்பில் சொல்லிக் கொண்டார். சிறிது நேரத்துக்குள் நொச்சியாகமைச் சேர்ந்த ஒரு காவல்துறை குழு அந்த சிங்கள வீட்டுக்கு சென்று ஸ்ரீதரனையும் ஏனையவர்களையும் நொச்சியாகம காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று பின்னர் தங்களது வாகனத்தில் அவர்கள் பாதுகாப்புடன் கொழும்புக்கு நாடாளுமன்ற அமர்வுக்காக ஸ்ரீதரனை கொண்டு சென்றிருந்தனர். இது அன்று நடந்த உண்மையான தாக்குதல் விடயம். இந்த தாக்குதலை தன்னை கொல்வதற்காக ஈபிடிபி செய்த திட்டமிட்ட ஒரு சதி முயற்சி என ஸ்ரீதரன் பகிரங்கமாகவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அப்போது ஈபிடிபி தலைவராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராகவும் பதவி வகித்த போது அவர் இவ்வாறு ஒரு தாக்குதலே நடக்கவில்லை என்றார். அப்போது இன்னொரு அமைச்சராக இருந்த விமல் வீரவன்சாவும் டக்ளஸுக்கு வக்காலத்து வாங்கி இவ்வாறு ஒரு தாக்குதல் நடத்தப்படவில்லை, இது ஒரு கட்டுக்கதை என சொன்னார். ஆனால் தாக்குதல் நடத்தப்பட்ட விடயத்தை சுமந்திரன் தான் Sri Lanka வின் காவல்துறை மாதிபருக்கெல்லாம் சொல்லி பின்னர் நாடாளுமன்றத்தில் இந்த விடயம் குறித்து காவல்துறை மாதிபரே ஸ்ரீதரன் மீதான வாக்குமூலத்தை எல்லாம் பெற்றிருந்ததும் வேறு விடயம். இப்போது ஸ்ரீதரன் இதனை மறந்துவிட்டாலும் மீண்டும் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இந்த தாக்குதலை நினைப்பூட்டியிருக்கின்றார். இப்போது இதில் விடயம் என்னவென்றால், ஸ்ரீதரனுடன் இப்போது கடுமையாக சுமந்திரன் முரண்பட்டுக் கொண்டாலும் அவர் இந்த தாக்குதலை தொழில்நுட்ப ரீதியில் மறக்க முடியாது. ஏனென்றால் அந்த தாக்குதல் குறித்த செய்தியை ஸ்ரீதரனிடமிருந்து நொச்சியாகமத்தில் பெற்று கொழும்பில் அதனை காவல்துறைக்கு பகிரங்கப்படுத்தியவரே சுமந்திரன் தான். ஆகையால் ஸ்ரீதரனின் தாக்குதலை சுமந்திரன் மறைத்து கொள்ளவோ இல்லை என்றால் மறைக்கவோ முடியாது என்பதுதான் இங்குள்ள முக்கியமான விடயம். ஆகையால் Sri Lanka படைத்துறை அல்லது அவர்களின் துணை இராணுவ குழுக்கள் அன்று மேற்கொண்ட இந்த தாக்குதல் குறித்த அத்தியாயம் இப்போது ஓரளவு மறக்கப்பட்டு விட்டாலும் மறக்கப்பட்டு விட்டாலும் ஸ்ரீதரன் மீதான தமிழரசு கட்சியின் உள்ளக குடைச்சல்களில் இப்போது இந்த விடயம் மீண்டும் முன்னரங்குக்கு வர தலைப்படுகின்றது. குறிப்பாக ஸ்ரீதரனை நோக்கி சுமந்திரன் ஏவும் அதிகாரத்துவ பசூக்கா அடிகளுக்கு அப்பால் தானும் ஏதோ ஒரு வகையில் இந்த தாக்குதல் தொடர்பான விடயங்களை அன்று சுட சுட பெற்றுக் கொண்டிருந்ததை சுமந்திரன் மறக்கவோ அல்லது மறைக்கவோ முடியாது என்பதுதான் இதில் உள்ள இன்னொரு யதார்த்தமான விடயமாகும். இவைதான் செய்தி வீச்சின் இன்றைய முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.